Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இறை வார்த்தையோடு இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறேன். இறை வார்த்தையாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 24வது இறை வார்த்தை. என்னை பின்பற்றுவோர் தன்னை தன்னலம் துறந்து பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவை பின்பற்ற விரும்பும் யாவரும் தன்னலம் துறந்து அவரை பின்பற்ற வேண்டும். அதுதான் அவருடைய வார்த்தை. இன்றைக்கு நாம் தன்னலம் துறந்து அவரை பின்பற்றுகிறோமா? ஏதோ கடமைக்காக நாம் அவரை பின்பற்றி கொண்டிருக்கிறோமா? புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். இரக்கமும் கிருபையும் அன்பு நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் ஐயா. நீர் சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களை நாங்கள் துறந்து ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே நாங்கள் வந்து உம்மை அணுகி உம்மை நாங்கள் பின்பற்றி நடக்க எங்களுக்கு அந்த பலனை தாங்கப்பா. பல நேரங்களிலே நாங்கள் சோர்ந்து விடுகிறோம். ஆம் தகப்பனே, அந்த சோதனையையும் வெல்லக்கூடிய அந்த ஆற்றலை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் இந்த நாளிலே உம்முடைய சமூகத்திலே பணிந்து மன்றாடி வேண்டுகிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.